வணக்கம். GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் நன்றாக இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருக்க வேண்டும், நன்றாக இருப்பீர்கள். சரி, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணி ரீச் பண்ணதுக்கு எல்லாருக்கும் மிக்க நன்றி. நம்ம சேனலை அதிகமாக ரீச் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, கண் கண்ணாடி அணிய வேண்டிய கட்டாயம் யாருக்கு? பொதுவா ஒளி கிரகங்களான சூரியன், சந்திரன் பிளஸ் சுக்கிரன், இவங்க தான் இந்த ஒளி கிரகங்கள். அதாவது கண்ணுக்கு காரக ஒளி கிரகங்கள். சரிங்களா? சூரியன் வலது கண்ணை குறிப்பவர், சந்திரன் இடது கண்ணை குறிப்பவர், சுக்கிரன் அந்த ஒளித்தன்மைக்கு காரக கிரகம். சரிங்களா? சோ இந்த மூணு கிரகங்களும் ஒருத்தர் ஜாதகத்துல எப்ப பலவீனம் அடைந்து 6, 8, 12ல மறைஞ்சு கடுமையா ராகு கேதுவோட கிரகணமாகி இருந்தாலோ உங்களுக்கு கண் கண்ணாடி அணிய வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீர்கள். இது எப்ப நடக்கும்? அந்தந்த தசாபுத்திகள் வரும்போது. சரிங்களா? சரி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கு சார், என்ன பண்றது? ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு கோதுமை நெய்வேத்தியம் பண்ணி நவக்கிரகங்கள்ல இருக்கிற சூரிய பகவானுக்கு, சிவன் கோயிலில் போனீங்கன்னா அந்த நவக்கிரகங்கள் இருப்பாங்க. ஸோ அதில் சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமையும், சந்திர பகவானுக்கு திங்கக்கிழமையும், சூரிய பகவானுக்கு கோதுமையும், சந்திரனுக்கு பச்சரிசியையும் தானமாக கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, காலையில அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுவது சூரிய பகவானுக்கு ஒரு அதாவது உங்கள் ஜாதகத்துல இருக்கிற சூரிய பகவானுக்கு பலம் சேர்ப்பதாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சந்திர பகவானுக்கு பௌர்ணமி சந்திரன், நல்ல முழு சந்திரனா பௌர்ணமி சந்திரனா இருக்கிற நிலா, நம்ம மேல நம்ம மொட்டை மாடியில போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பௌர்ணமி சந்திரனை வணங்கி அங்கேயே அமர்ந்து நிலாச்சோறு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இது ஒரு நல்ல பரிகாரம். இது போக வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு மொச்சப்பயிறு தானம் கொடுத்தீங்கன்னா, சுக்கிரன்கிறத அம்பாள் மகாலட்சுமி தாயார், வெள்ளிக்கிழமை இதெல்லாம் நீங்க பண்ணும்போது உங்களுக்கு இந்த கண் குறைபாடுகள் நீங்கிறத நீங்க பார்க்கலாம். Thank you.